கள்ளக்குறிச்சி பத்தி கொண்டிருக்கிறது. என்ன சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு ஒரு பள்ளி, ஸ்ரீமதின்ற நம்மளுடைய தங்கை பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி கடந்த பதிமூணாம் தேதி தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாங்க. மாடியிலிருந்து குதிச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. மாணவி இறந்து போயிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒப்படைப்பதற்காக காவலர்கள் பெற்றோர்களை அணுகுறாங்க. பெற்றோர்கள் வாங்க மறுக்கிறாங்க. இந்த மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது நாங்க வந்து தற்கொலை பண்றதா நாங்க ஏத்துக்கலாது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அப்ப என்ன கேக்குறாங்க? உரிய முறையில நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும், அந்த அதற்கு தொடர்பானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் கேக்குறாங்க. இந்த கோரிக்கை ஒரு சாதாரண கோரிக்கை தானே? சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கைக்கான ஒரு கோரிக்கை தானே இது? ஏன் நடவடிக்கை எடுக்கல? பதிமூணாம் தேதி நடந்த சம்பவத்தை பதினேழாம் தேதி வரை காத்திருக்கிறாங்க. நான்கு நாட்கள் அந்த மாணவியினுடைய உடலை வேங்க மறுத்து போராடுகிறார்கள். சொந்தக்காரர்கள், மாணவ அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த மாணவனுடைய தோழர்கள், தோழிகள் எல்லாரும் போராடுறாங்க. நான்கு நாட்கள் எங்க போயிருந்தீங்க? எங்க போயிருந்தீங்க? அறிவார்ந்தவர்களே, நேற்றைக்கு கலவரம் வெடித்ததற்கு பிறகாக ஆள் ஆளுக்கு பேச தொடங்குறாங்க. ஸ்டாலின் ஒரு பக்கம், டிஜிபி ஒரு பக்கம், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம், அந்த மாவட்ட எஸ்பி கலெக்டர் ஒரு பக்கம், எல்லாரும் பேசுறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க பேசுவீங்க அப்படின்னா மக்கள் வன்முறை தூண்டுனாதான் நீங்க பேசுவீங்களா? இதே தானே ஸ்டெர்லைட்ல நடந்தது தூத்துக்குடியில. எங்க ஊர்ல நூறு நாட்கள் குமாரரெட்டியாபுரத்துல போராடினாங்க. நாய் கூட எட்டி பார்க்கல. அந்த நூறாவது நாள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக போனாங்க. மனு கொடுக்க போறது நாட்டுல ஒரு தப்பாங்க. வன்முறை செய்ய போனாங்களா? யாரையும் கொலை கொலை செய்ய போனாங்களா? இதே அடிச்சு நொறுக்க போனாங்க? ஒண்ணு இல்ல, ஒரு கடிதம் கொடுக்க போனாங்க மாவட்ட ஆட்சியரை சந்தித்து. அன்றைக்கு இருந்த எடப்பாடி அரசு எங்கள் முத்துநகரின் சொத்துக்கள் பதிமூணு பேரை சுட்டுக் கொன்றது. அதே தான் இங்கேயும் என்ன அங்க உயிர் பலி ஆகிடுச்சு, இங்க உயிர் பலி ஆகல, மண்டையை உடச்சு விட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே. வேற என்ன வேறுபாடு? நேற்றைக்கு நடந்த அந்த வன்முறை விளையாட்டத்திற்கு பிறகாக பேச தொடங்கி இருக்கிறாங்க. மூணு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க, கல்லூரிய தாளாளர், இப்படி குறிப்பிட்ட நபர்களை. அறிவாளர்களே, இந்த வழக்கு அப்படின்றது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ், கொலை வழக்கு. கொலை வழக்கு நடக்குது அப்படின்னா அதற்கு தொடர்புடையவர்கள், சந்தேகப்படக்கூடியவர்களை கைது பண்ணணுமா இல்லையா? ஏன் நான்கு நாட்களா கைது பண்ணல? எது உங்களை தடுத்தது? எது தடுத்துச்சு? கொலை வழக்குல நடந்திருக்குது, அதற்கு தொடர்புடையவர்கள், சந்தேகப்படக்கூடியவர்கள், அந்த கல்லூரியினுடைய அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சம்பந்தப்பட்டவர்களை, நிர்வாகிகளை கைது பண்ணல நான்கு நாட்களா. இது ஒரு பக்கம். ஆனா என்ன நடந்துச்சு? ஃபாக்ஸ் ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல எட்டு பெண் ஊழியர்கள் சாப்பாடு சரியில்லாம இறந்து போயிட்டதாக ஒரு செய்தி பரவுது. அப்போ அந்த செய்தியை வெளியிடுறாங்க யாரு? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், ஊடகங்கள் வெளியிடுது. ஊடகங்கள்ல வந்த அந்த செய்தியை எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. இதுக்கு பரபரப்பை தூண்டிட்டாரு, கலவரத்தை தூண்டிட்டாருன்னு அவரை கைது பண்ணி குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளினீங்களாடா. திருச்சியில இருந்த அண்ணனை கைது பண்ணி திருவள்ளூருக்கு கூட்டிட்டு போய் ராத்திரி முழுக்க அலக்கழிச்சு ராத்திரியோட ராத்திரியா கைது பண்ணி அண்ணன் மீதான உங்கள் தனிப்பட்ட விரோதத்தை பழி தீர்ப்பதற்காக சட்டத்தை வளைத்தீர்களே அயோக்கியர்களே. இன்னைக்கு கொலை குற்றம் நடந்திருக்கிறது, ஏன்னா நாலு நாளா கைது பண்ணல? நாலு நாட்கள் எங்க நக்க போயிருந்தீங்களா? போலீஸ்காரங்க எங்க போயிருந்தீங்க? கலெக்டர் எங்க போயிருந்தீங்க? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்க போயிருந்தீங்க? ஸ்டாலின் ஐயா அவர்களே, நான்கு நாட்களாக என்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அறிவார்ந்தவர்களே, வன்முறையை, சட்டவிரோதமான செயல்களை நாம் எங்கும் ஆதரிக்க முடியாது. நேற்றைக்கு நடந்த சம்பவத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. பேருந்துகளை அடித்து உடைத்ததையோ, தீக்கிரையாக்கியதையோ, பள்ளிக்கூடங்களுடைய அந்த ஆவணங்களை சீரழித்ததையோ எதிலும் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அறிவார்ந்தவர்களே, இந்த மாணவர்கள் இத்தகைய செயலில் ஈடுபடுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அரசினுடைய அலட்சிய போக்கு, காவல்துறையினுடைய சோம்பேறித்தனம். இதுதான். பெருமதிப்பிற்குரிய சொந்தங்களே, தமிழகத்திலே எத்தனையோ பேரை தன்மான தலைவர், தானே தலைவர், செயல் தலைவர், அந்த தலைவர், இந்த தலைவர், புரட்சி தலைவர் என்றெல்லாம் போட்டுக்கொள்வார்கள், பேசிக்கொள்வார்கள். ஆனால் இவர்களுக்கு மத்தியிலே காமராஜர் ஐயா அவர்களை பெருந்தலைவர் என்று சொல்கிறார்களே, இந்த தலைவர்களுக்கும் அந்த பெருந்தலைவருக்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த தன்மான தலைவர், தானே தலைவர், செயல் தலைவர், புரட்சி தலைவர், இந்த தலைவர் பட்ட பெயர்கள் எல்லாம் இவர்களுக்கு இவர்களாகவே சூட்டிக் கொண்டது. ஆனால் காமராஜர் அவர் ஐயா அவர்கள் அவரை தன்னை பெருந்தலைவர் என்று எந்த இடத்திலும் சொன்னதில்லை. மாறாக மக்கள் சொன்னார்கள், இவர் எங்கள் பெருந்தலைவர் என்று மக்கள் பட்டம் கொடுத்தார்கள். அதுதான் அந்த தலைவர்களுக்கும் இந்த பெருந்தலைவருக்கும் உள்ள வேறுபாடு. அது என்ன பெருந்தலைவர்? ஏன் அவரை பெருந்தலைவர் என்று நாம் அழைக்கணும்? பெருந்தலைவர் என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு ஐயா காமராஜர் என்ன அப்படி சாதனை செஞ்சிட்டாரு? எனக்கு முன்னாடி பேசினவங்க எண்ணற்ற விடயங்களை சொன்னார்கள். ஒரு சில விடயங்களை நானும் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அறிவார்ந்தவர்களை, காமராஜருக்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள், முதலமைச்சர்களாக பொறுப்பேற்றவர்கள், இவர்கள் எல்லோரும் தங்களுடைய சுயநலத்திற்காக, தங்களுடைய பதவி ஆசைக்காக, தங்களுடைய குடும்பத்தினுடைய நலனுக்காக, தாம் பிள்ளைக்கு எம்எல்ஏ எம்பி, தான் குடும்பத்துக்காரனுக்கு கவுன்சிலரு சேர்மன் பதவி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அரசியல் இருந்தாங்க. இவர்களிடத்துல மக்கள் சேவை என்பது இரண்டாம் பட்சமாக இருந்தது, சுயநலம் முதன்மையாக இருந்தது. ஆனால் நம் ஐயா காமராஜர் அவர்களிடத்திலே முழுக்க முழுக்க துளி கூட சுயநலம் இல்லாமல் மக்களுடைய பொதுநலம் இருந்தது. சுயநலவாதிகளுக்கு மத்தியிலே பொதுநலனோடு சிந்தித்த தலைவர் இல்லையா அவர்? அதனால் தான் அவரை பெருந்தலைவர் என்று அழைக்கிறோம். அறிவார்ந்தவர்களை நீங்கள் பாருங்கள், ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடியவர்கள் விளம்பரம் செய்யக்கூடிய நிலையத்தை நம்ம பார்க்கிறோம். கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டு காலம் முடிந்தது, திமுக ஆட்சி பொறுப்பேற்று. இந்த ஓராண்டு காலம் முடிந்த அந்த நாளை, அநேகமாக மே மே ஏழுன்னு நினைக்கிறேன், அந்த நாளில ஓராண்டு கால சாதனை, நாங்க பத்தாண்டு காலத்துல செய்ய வேண்டிய சாதனையை ஒரு வருஷத்துல செஞ்சிட்டோம் அப்படின்னு விளம்பரப்படுத்தினாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு ஆட்சியில மக்கள் நலனை அனுபவிச்சிருக்கிறாங்க, அரசாங்கத்தினுடைய நலன் மக்களுக்கு சென்று சேர்ந்து இருக்கிறது அப்படின்னா மக்கள் அரசாங்கத்தை நோக்கி சொல்லணும்.
திராவிட பானம் வேலை செய்யுது. எல்லா புகழும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. செய்த சாதனைகளில் இதுவும் ஒன்று. அப்ப அந்த விடயத்துல மக்கள் அரசாங்கத்தை நோக்கி சொல்லணும், ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகாக இந்த பலனை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம் அப்படின்னு பலன் பெற்ற மக்கள் அரசாங்கத்தை நோக்கி சொல்லணும். ஆனால் இங்க என்ன கொடுமையா இருக்குது? தலைகீழா இருக்குது. அரசாங்கம் மக்களை நோக்கி சொல்கிறது, கடந்த ஓராண்டு காலத்துல நான் என்னென்ன சாதனை எல்லாம் செஞ்சிருக்கேன்னு பல கோடி ரூபாய்க்கு விளம்பரம். நீங்கள் தான் நல்லாட்சியை கொடுத்து விட்டீர்களே, ஓராண்டு காலத்தில் சாதனையை செய்து விட்டீர்களே, அதை மக்கள் சொல்லட்டுமே, நீங்கள் ஏன் பணம் கொடுத்து சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? அது யாருடைய பணம்? அறிவார்ந்தவர்களை இப்படி விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். கடந்த ஓராண்டு காலத்துல என்ன சாதனை செஞ்சுட்டாங்க? தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தத ஒன்றை திமுக உருப்படியா நிறைவேற்றுச்சா? சின்ன சின்ன விடயங்களை தவிர்த்து பிரதான விடயங்களை இவர்கள் முன்வைத்தார்கள் தேர்தல் சமயங்கள்ல. ஆனால் இன்றைக்கு நிலை என்னவாக இருக்குது? சென்னை முழுக்க அடித்தட்டு மக்களுடைய, சாமானிய மக்களுடைய வீட்டை இடித்துக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். ஆக்கிரமிப்பான். என்ன ஆக்கிரமிப்பு? எது ஆக்கிரமிப்பு? ஆக்கிரமிப்பு என்றால் அவர்களுக்கு எப்படி நீங்க வீட்டுக்கான பிளான் அப்ரூவல் கொடுத்தீங்க? ஆக்கிரமிப்பு வீட்டிற்கு எப்படி மின் இணைப்பு கொடுத்தீங்க? ஆக்கிரமிப்பு வீட்டிற்கு எப்படி நீங்கள் குடிநீர் இணைப்பு கொடுத்தீங்க? ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு வீட்டிலிருந்து எப்படி சொத்து வரி வாங்கினீங்க? இதெல்லாம் வேகும் போது ஆக்கிரமிப்புன்னு தெரியலையா? ஒருவேளை ஆக்கிரமிப்பாகவே இருந்தாலும் கூட அந்த ஆக்கிரமிப்பிற்கு துணை போனவர்கள் யாரு? பட்டா போட்டு காசு வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தது யாரு? ஒண்ணு நீங்களா இருக்கணும், இல்ல அந்த எடப்பாடியுடைய அதிமுகவா இருக்கணும். இந்த ரெண்டு கட்சி தானே. உங்களுக்கு தெரியாமல் இந்த மக்கள் அந்த குடியேறிட்டாங்களா என்றால் அடித்தட்டு மக்களை, சாமானிய மக்களை ராத்திரியோட ராத்திரியாக வீடு அடிச்சிடுறது. நீங்க பாருங்க, தஞ்சையில சாஸ்திரான ஒரு பல்கலைக்கழகம் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். இருபத்தஞ்சு ஆண்டுகளாக பெரிய இடத்தை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான். நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, சாஸ்திரானுடைய கட்டடத்தை இடிக்கணும்னு. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு முதுகெலும்பு என்று ஒன்று இருந்தால் சாஸ்திரா மீது கை வச்சு பார்க்கட்டும். கோயம்புத்தூர்ல ஜக்கி வாசுதேவ் யானைகளுடைய வலசை பாதத்தை ஆக்கிரமித்து, பூர்வகுடி மக்களுடைய பரம்பரை நிலத்தை ஆக்கிரமித்து போலி பட்டா போட்டு ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. மீண்டும் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு முதுகெலும்பென்று ஒன்று இருந்தால் ஜக்கி வாசுதேவனுடைய ஈஷா யோகா மையத்தை ஒன்று இடித்து தள்ளட்டும், இல்லை அரசுடைமையாக்கட்டும், ஏதாவது ஒன்று செய்யட்டும். இவ்வளவு ஏன் சென்னையில ஏடா இடிக்கணும்னாலே உனக்கு தமிழனோட வீடு தான் கிடைச்சதா? இதே வண்ணாரப்பேட்டையில, இதே பெரம்பூர்ல, இதே வியாசர்பாடியில மார்வாடி வீட்டை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கானா? எப்படி கட்டி வச்சிருக்கான்? நீங்க பாருங்க, இந்த பக்கம் தமிழர்களுடைய வீடு இருக்கு, அப்படியே அந்த பக்கம் மார்வாடியினுடைய அபார்ட்மெண்ட் இருக்கு. இருபது கட்டிடம், இருபது அடுக்குக்கு முப்பது அடுக்கு வச்சிருக்கான். ஆக்கிரமிப்புன்னு எங்க ஆளுடைய குடிசை இடிக்க தெரியுதாடா உனக்கு? மார்வாடியினுடைய அபார்ட்மெண்ட்ல துணிவு இருந்தால், ஸ்டாலினுக்கு முதுகெலும்பு என்ற ஒன்று இருந்தால் ஆக்கிரமிப்புன்னு சொல்லாது எப்படிடா?
ஏடா இருநூறு வருஷமா முன்னூறு வருஷமா அந்த வீட்டுல இருக்கான், அது ஆக்கிரமிப்பு. மார்வாடி நேத்தைக்கு வந்த பையன் இருபது வருஷமா முப்பது வருஷமா இருக்கான். ஏடா பத்து தலைமுறையா இருக்கக்கூடிய என் ஆளோட வீட்டை இடிக்கிறியடா, துணிவு இருந்தால் நீ அவனுடைய வீட்டை இடிடா பார்க்கலாம், இடி பார்க்கலாம். இது சாதனை ஓராண்டு காலத்துல. சொத்து வரி நீங்க பாருங்க, வரி விதிப்பு கொள்கைன்றது எவ்வளவு அராஜகமாக இருக்குது அப்படின்னு. ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஏத்துறோம், சரி கரும தொலைஞ்சு போது நாற்பது ஐம்பது சதவீதம் ஏத்துறோம், சரி. ஒரே நாள்ல ஒரே அறிவிப்பு, நூத்தி ஐம்பது சதவீதம் சொத்து வரி உயர்வு. யார் அப்பம் கட்டுறது? நாங்க என்ன கருணாநிதி வாரிசா கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கோம் கட்டுறதுக்கு? எல்லாம் கூலிக்கு வேலைக்கு மாரடிக்கிறோம் ஐயா. ஒரு நாளைக்கு நாங்க வேலைக்கு போனதை வயிற்றுக்கு காக்கஞ்சி சாப்பிட முடியும். ஒரே நாள்ல சட்டம் போட்டு நூத்தி ஐம்பது சதவீதம் வரினா யாரு கட்டுறது? யாரு கட்டுறது? நூத்தி ஐம்பது சதவீதம் தான் என்ன? நீங்க இது வரைக்கும் மாசத்துக்கு தீர்வை நூறு ரூபா கட்டுறீங்க அப்படின்னா அடுத்த மாசத்துல இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா கட்ட போறீங்க. யார் அப்பா வீட்டு காசுல இருந்து கட்டுறது? நாங்க தேர்தலுக்கு ஆயிரம் ஐநூறை கொடுத்து விட்டு சொத்து வரி ஏற்றிடுறாங்க, வீட்டை இடிச்சிடுறாங்க. இன்னைக்கே அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு அறிவிப்பு, அனில் சங்க தலைவர் இல்லையா, மின் கட்டணம் ஏற போகுது, போச்சு. இதெல்லாம் சாதனை. அறிவார்ந்தவர்களை இப்படி மக்களை சோதனையில் ஆழ்த்திவிட்டு சாதனை என்று முழு பக்கத்திற்கு அரசாங்க பணத்திலே மக்கள் பணத்திலே என்ன செய்றாங்க, விளம்பரம் பண்றாங்க. இது இந்த தலைவர்கள். நம்ம ஐயா பெருந்தலைவர் இல்லையா, அவருடைய காலகட்டத்தில் அவர் உண்மையிலேயே சாதனை செஞ்சாரு. கல்வியில மாற்றத்தை கொண்டு வந்தாரு, நீர் மேலாண்மையில மாற்றத்தை கொண்டு வந்தாரு, மருத்துவத்துல மாற்றத்தை கொண்டு வந்தாரு, தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்புகள்ல மாற்றத்தை கொண்டு வந்தார். அத்துணை சாதனைகளையும் செய்தார். அப்படி செய்த தலைவரிடத்திலே வந்து கேட்கிறாங்க, காமராஜருக்கு நெருங்கியவர் கேட்கிறாங்க, ஐயா நம்ம எண்ணற்ற விடயங்களை மக்களுக்கு செஞ்சுட்டோம், மக்களுடைய நலனுக்காக நம்ம வந்து பாடுபட்டுட்டோம், நம்ம இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொஞ்சம் விளம்பரப்படுத்தி கொஞ்சம் போய் கொண்டு போய் சேர்க்கலாம் ஐயா அப்படின்னு கேட்கிறாங்க. பெருந்தலைவர் இல்லையா, இன்னைக்கு இருந்த ஆட்களா இருந்தா சொல்லியிருப்பாங்க, அப்படியா எவ்வளவு செலவாகும் போடு போடு எல்லாம் அரசாங்க பணத்துல பண்ணிருப்பாங்க. காமராஜர் சொன்ன பதில், மக்களுக்கு நாமல் சேவை செய்திருக்கிறோம் ஐயா, அதை மக்கள் பெருமையாக பேச வேண்டும், நம்ம மக்களுக்கு செஞ்ச சேவையை நாமளே விளம்பரப்படுத்துறது கூச்சமாக இருக்குது ஐயா என்று ஐயா காமராஜர் சொன்னார். மீண்டும் அவர் வற்புறுத்துறாரு, வேற வழி இல்லையா, நம்மளுடைய இதை வந்து நம்ம கொண்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீண்டும் கேட்கிறாரு. அப்ப வேற வழி இல்லாம காமராஜர் சங்கடப்பட்டு கையை பிசைஞ்சுக்கிட்டு, சரி எம்புட்டு காசாகும்னே, இதை ஒரு திரைப்படமாக ஒரு குறும்படமாக எடுத்து வெளியிடுவதற்கு மூணு லட்சம் ஆகும்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. காமராஜர் நெஞ்சிலே அடித்துக் கொண்டு சொல்கிறார், மூணு லட்சமா? ஏ ஐயோ, மூணு லட்சம் பணத்திலே குழந்தைகளுக்கு நான் மூணு பள்ளிக்கூடத்தை கட்டி படிக்க வச்சிருவேன் ஐயா, வெட்டி விளம்பரத்துக்கான செலவு பண்ணணும் அப்படின்னு கேட்டார். அறிவார்ந்தவர்களே, வெட்டு விளம்பரத்திற்காக செலவு செய்யக்கூடியவர்கள் இவர்கள்.
தான் செய்த சாதனையை கூட விளம்பரப்படுத்தாது கடந்து செல்றவர் மக்களுக்கு தெரியும், விட்டுட்டு போ அப்படின்னு சொன்னவர் ஐயா காமராஜர். அதனாலே அவர் பெருந்தலைவர். நீங்க பாருங்க, இதே திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், எப்பயும் உருட்டுற உருட்டு மாதிரி இது ஒரு உருட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தேனாறு பாலாறு எல்லாம் ஓடும்னு சொல்லி வாக்குறுதி கொடுப்பாங்க. அப்படியா கொடுக்கப்பட்ட வாக்குறுதி எல்லாராலும் கொடுக்கப்பட்டது. ஸ்டாலின் பேசினாரு, ஐயா சின்னவர் உதயநிதி பேசினாரு, அக்கா கனிமொழி பேசினாங்க, திருச்சி சிவா, ஆர் ராசா எல்லாரும் பேசினாங்க. என்னது? நீட்டை தடை செய்வோம் இப்படி பேசிதான் வந்தாங்க. அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரண உள்ளவங்களுக்கு தான் நீட்டை வந்து ரத்து செய்யக்கூடிய ரகசியம் தெரியும்னு பேசினாரு. யார் பேசினா? உதயநிதி பேசினாரு. ஆட்சிக்கு வந்தாச்சு, ஓராண்டு காலம் கழிந்து விட்டது. அறிவார்ந்தவர்களே, அதிமுகவுடைய ஆட்சியில நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியாமல் மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார்கள். ஓடி ஓடி பார்த்தீர்களே, நேற்றைக்கு முந்தானத்தைக்கு மாணவர்களும் மாணவிகளும் தற்கொலை செய்திருக்கிறார்களே, எங்கே போனீர்கள்? உதயநிதி எங்க போனார் தெரியுமா? ரெட் கயண்ட் மூவிஸ் வச்சிருக்காருல, ப்ரொடக்ஷன் கம்பெனி, வருகிற அத்துணை படங்களையும் மிரட்டி வாங்கி வெளியிடுறாருல்ல, அதற்கான தயாரிப்பு பணியில ஈடுபட போயிட்டார். என்றால் நீட்டை தடை செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தீர்களே, உங்களுடைய வாக்குறுதி என்ன ஆயிற்று? என்னங்க எங்க போச்சு? அறிவார்ந்தவர்களே, அதிமுக ஆட்சியில சென்றாண்டு காலம் ஆட்சிக்கு வந்த திமுக ஆட்சியில சென்றாண்டு காலம் ஆட்சிக்கு வந்த புதிதில இதே போன்று மாணவர்கள் நீட் தேர்வுக்கு தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாங்க. உதயநிதி ஒரு ஒப்பீட்டை செய்கிறார். என்ன ஒப்பீடு தெரியுமா? அதிமுக ஆட்சியில பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, ஆனா திமுக ஆட்சியில ரெண்டு பேர் தான் தற்கொலை பண்ணிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒப்பீடு? நான் கேட்கிறேன், இந்த ரெண்டு பேர் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்திருந்தால், உங்கள் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமைச்சருடைய குழந்தையாக தற்கொலை பண்ண ஒரு குழந்தை இருந்திருந்தால், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மகனாகவோ மகள்களாகவோ யாராவது ஒருத்தர் இறந்திருந்தால், தற்கொலை பண்ணி இருந்தால் இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா? அந்த ஒப்பீடை செஞ்சிருப்பீங்களா? என்றால் உங்கள் வீட்டு பிள்ளையினுடைய உயிர் உயிர், உங்கள் அமைச்சர் வீட்டு பிள்ளையினுடைய உயிர் உயிர், உங்கள் எம்எல்ஏக்கள் வீட்டு பிள்ளையினுடைய உயிர் உயிர், எங்கள் வீட்டு பிள்ளைகளுடைய உயிர் என்ன மயிரா? உயிர் என்ன சாக்கடையா? அப்படித்தானே மதிக்கிறீங்க? நேத்தைக்கு பாருங்க, கள்ளக்குறிச்சி பத்தி கொண்டு எரிகிறது. என்ன? சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு ஒரு பள்ளி, ஸ்ரீமதின்ற நம்மளுடைய தங்கை பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி கடந்த பதிமூணாம் தேதி தற்கொலை பண்ணிட்டு இறந்துட்டாங்க. மாடியிலிருந்து குதிச்சு இறந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது.
என்ன செய்யணும்? அறிவார்ந்தவர்களே, ஒரு ஆட்சியினுடைய சாதனை என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஆட்சி செய்ய வேண்டிய அடிப்படையான சில விஷயங்களிலே கூட இவர்கள் கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. மாணவி இறந்து போயிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒப்படைப்பதற்காக காவலர்கள் பெற்றோர்களை அணுகிறாங்க. பெற்றோர்கள் வாங்க மறுக்கிறாங்க. இந்த மரணத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது நாங்க வந்து தற்கொலை பண்றதா நாங்க ஏத்துக்கல அது அப்படின்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. அப்ப என்ன கேட்கிறாங்க? உரிய முறையில நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும், அந்த அதற்கு தொடர்பானவர்கள் கைது செய்யப்பட வேண்டும்னு கேட்கிறாங்க. இந்த கோரிக்கை ஒரு சாதாரண கோரிக்கை தானே? சட்டப்படி எடுக்க வேண்டிய நடவடிக்கைக்கான ஒரு கோரிக்கை தானே இது? ஏன் நடவடிக்கை எடுக்கல? பதிமூணு பதிமூணாம் தேதி நடந்த சம்பவத்தை பதினேழாம் தேதி வரை காத்திருக்கிறாங்க. நான்கு நாட்கள் அந்த மாணவியினுடைய உடலை வேங்க மறுத்து போராடுகிறார்கள். சொந்தக்காரர்கள், மாணவ அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த மாணவனுடைய தோழர்கள், தோழிகள் எல்லாரும் போராடுறாங்க. நான்கு நாட்கள் எங்க போயிருந்தீங்க? எங்க போயிருந்தீங்க? அறிவார்ந்தவர்களை, நேற்றைக்கு கலவரம் வெடித்ததற்கு பிறகாக ஆள் ஆளுக்கு பேச தொடங்குறாங்க. ஸ்டாலின் ஒரு பக்கம், டிஜிபி ஒரு பக்கம், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம், அந்த மாவட்ட எஸ்பி கலெக்டர் ஒரு பக்கம், எல்லாரும் பேசுறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க பேசுவீங்க அப்படின்னா மக்கள் வன்முறை தூண்டுனாதான் நீங்க பேசுவீங்களா? இதே தானே ஸ்டெர்லைட்ல நடந்தது தூத்துக்குடியில, எங்க ஊர்ல நூறு ஆண்டுகள் நூறு நாட்கள் குமாரரெட்டியாபுரத்துல போராடினாங்க. நாய் கூட எட்டி பார்க்கல அந்த ஊருக்கு. நூறாவது நாள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பதற்காக போனாங்க. மனு கொடுக்க போறது நாட்டுல ஒரு தப்பாங்க. வன்முறை செய்ய போனாங்களா? யாரையும் கொலை கொலை செய்ய போனாங்களா? இதை அடிச்சு நொறுக்க போனாங்க? ஒண்ணு இல்ல, ஒரு கடிதம் கொடுக்க போனாங்க மாவட்ட ஆட்சியரை சந்தித்து. அன்றைக்கு இருந்த எடப்பாடி அரசு எங்கள் முத்துநகரின் சொத்துக்கள் பதிமூணு பேரை சுட்டுக் கொன்றது. அதே தான் இங்கேயும் என்ன அங்க உயிர் பலி ஆகிடுச்சு, இங்க உயிர் பலி ஆகல, மண்டையை உடச்சு விட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதானே, வேற என்ன வேறுபாடு? அப்படி நேற்றைக்கு நடந்த அந்த வன்முறை விளையாட்டத்திற்கு பிறகாக பேச தொடங்கி இருக்கிறாங்க. மூணு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க, கல்லூரிய தாளாளரை, இப்படி குறிப்பிட்ட நபர்களை. அறிவாளர்களே, இந்த வழக்கு அப்படின்றது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ், கொலை வழக்கு. கொலை வழக்கு நடக்குது அப்படின்னா அதற்கு தொடர்புடையவர்கள், சந்தேகப்படக்கூடியவர்களை கைது பண்ணணுமா இல்லையா? ஏன் நான்கு நாட்களா கைது பண்ணல? எது உங்களை தடுத்தது? எது தடுத்துச்சு? கொலை வழக்குல நடந்திருக்குது, அதற்கு தொடர்புடையவர்கள், சந்தேகப்படக்கூடியவர்கள், அந்த கல்லூரியினுடைய அந்த பள்ளிக்கூடத்தினுடைய சம்பந்தப்பட்டவர்களை, நிர்வாகிகளை கைது பண்ணல நான்கு நாட்களா. இது ஒரு பக்கம். ஆனா என்ன நடந்துச்சு? ஃபாக்ஸான்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துல எட்டு பெண் ஊழியர்கள் சாப்பாடு சரியில்லாம இறந்து போயிட்டதாக ஒரு செய்தி பரவுது. அப்போ அந்த செய்தியை வெளியிடுறாங்க. யாரு? மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், ஊடகங்கள் வெளியிடுது. ஊடகங்கள்ல வந்த அந்த செய்தியை எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் பேசுறாரு. இதுக்கு பரபரப்பை தூண்டிட்டாரு, கலவரத்தை தூண்டிட்டாருன்னு அவரை கைது பண்ணி குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளினீங்களாடா. திருச்சியில இருந்த அண்ணனை கைது பண்ணி திருவள்ளூருக்கு கூட்டிட்டு போய் ராத்திரி முழுக்க அலக்கழிச்சு ராத்திரியோட ராத்திரியா கைது பண்ணி எங்கள் அண்ணன் அண்ணன் மீதான உங்கள் தனிப்பட்ட விரோதத்தை பழி தீர்ப்பதற்காக சட்டத்தை வளைத்தீர்களே அயோக்கியர்களே. இன்றைக்கு கொலை குற்றம் நடந்திருக்கிறது, ஏன் நான் நாலு நாளா கைது பண்ணல? நாலு நாட்கள் எங்க நக்க போயிருந்தீங்களா? போலீஸ்காரங்க எங்க போயிருந்தீங்க? கலெக்டர் எங்க போயிருந்தீங்க? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எங்க போயிருந்தீங்க? ஸ்டாலின் ஐயா அவர்களே நான்கு நாட்களாக என்ன என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அறிவார்ந்தவர்களே, வன்முறையை, சட்டவிரோதமான செயல்களை நாம் எங்கும் ஆதரிக்க முடியாது. நேற்றைக்கு நடந்த சம்பவத்தில் நமக்கு உடன்பாடு இல்லை. பேருந்துகளை அடித்து உடைத்ததையோ, தீக்கிரையாக்கியதையோ, பள்ளிக்கூடங்களுடைய அந்த ஆவணங்களை சீரழித்ததையோ எதிலும் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அறிவார்ந்தவர்களே, இந்த மாணவர்கள் இத்தகைய செயலில் ஈடுபடுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அரசினுடைய அலட்சிய போக்கு, காவல்துறையினுடைய சோம்பேறித்தனம். இதுதான். அப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு சந்திச்சுட்டு இருக்கு. அறிவார்ந்தவர்களை, சாமானிய மக்கள் ஏதாவது சின்ன குத்தம் பண்ணா போதும், ஒரு மாஸ்க் போடலன்னா போதும், லத்திய வச்சு அடிக்கிறது, வண்டி கண்ணாடி ஒரு எல்லாம் பண்றாங்க. சாமானியனுக்கு ஒரு சட்டம், பணம் வச்சிருக்கிற ஒரு சட்டமா? எப்படி இது? தமிழகத்தில் இது முதல் இரண்டாவது சம்பவம் அல்ல. பள்ளிக்கூடத்திலே கல்லூரிகளில் நடைபெறக்கூடிய மரணம் என்பது தொடர்ந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் ஏன் திரும்ப திரும்ப நடக்குது? உரிய காலகட்டத்தில் இதற்கான நீதி விசாரணை நடந்து முடியறது இல்லை. உரிய நீதி சரியான நேரத்தில் கிடைக்கிறது இல்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னாரு, தாமதமாக கிடைக்கக்கூடிய நீதியும் அநீதியேன்னு பதிவு பண்ணார். ஏன்? நீதின்றது வந்து சமகாலத்துல கிடைக்கப்படணும். இன்னைக்கு தப்பு பண்ணவனுக்கு இருபது வருஷம் கழிச்சு தண்டனை கிடைக்க கூடாது, பத்து வருஷம் கழிச்சு தண்டனை கிடைக்கவே கூடாது, உடனடியாக அந்த வழக்கை முடிக்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கா இங்க? அக்கா குறிப்பிட்டாங்களே எனக்கு முன்னாடி பேசினவங்க, எத்தனை சம்பவங்கள் நடந்துச்சு இதற்கு முன்பாக? சிவசங்கர் பாபான்னு ஒருத்தர் இதே போலதான் பெண் மாணவிகளை வன்முறை செஞ்சிட்டாரு, பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்திட்டாருன்னு கைது பண்ணி கொண்டு போனாங்க. இன்னைக்கு சிவசங்கர் பாபா எங்க இருக்காரு தெரியுமா? ஜாமீன்ல வெளியே வந்து உல்லாசமா இருக்காரு. இதே போலதான் பிஎஸ்பிபி பள்ளிக்கூடம் ஒண்ணு, அங்கேயும் இதே போல நடந்துச்சு. அது என்ன ஆனது? சாத்தான்குளத்துல லாக்அப் டெத் நடந்துச்சு அதிமுக ஆட்சி காலத்துல. நீங்க என்ன சொல்லி வந்தீங்க? அதிமுக ஆட்சி காலத்துல பாருங்க, சாத்தான்குளம் எங்க ஊர்ல தான் ஜெயராஜ் பென்னிக்ஸ் ரெண்டு பேரு அடிச்சு கொல்லப்படுறாங்க, லாக்அப் டெத்ல இறந்து போறாங்க. தமிழகமே அன்னைக்கு பத்திக்கிட்டு இருந்துச்சு. லாக்டவுன் என்றும் பொருட்படுத்தாமல் உதயநிதியும் கனிமொழியும் வண்டி பிடிச்சு போனாங்க எங்க ஊருக்கு. அப்ப எதிர்கட்சியாக இருந்த போது பண்ணாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இதுக்கு உரிய நீதி விசாரணை பெற்று தருவோம்னு பேசினாங்க. அதே சமகாலத்துல அமெரிக்கால ஒரு வழக்கு நடந்துச்சு. ஜார்ஜ் ஃபிளாய்ட்னு ஒருத்தர் பிளாக்ஸ் லிவ்ஸ் மேட்டர்னு ட்ரெண்ட் பண்ணாங்க, உலகம் முழுக்க பேச பொருளாகிச்சு. அமெரிக்கால ஒரு வெள்ளை காவல் அதிகாரியால ஒரு கருப்பினத்தை சேர்ந்த ஒரு நபர் ஜார்ஜ் ஃபிளாய்டு என்பவர் கொல்லப்படுறாரு. அறிவாளர்களை எண்ணி மூன்று மாதங்களுக்குள்ளாக அந்த வழக்கு முடிக்கப்பட்டு அந்த படுகொலை செய்த வெள்ளை காவல் அதிகாரிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இருபத்தெட்டு ஆண்டு காலம் அமெரிக்காவினுடைய சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்காரு. அதே சமகாலத்துல அதே போன்று நடந்த கொடுமையான சம்பவம் தான் சாத்தான்குளத்துல நடந்தது. இந்த அமெரிக்கால மூணு மாசத்துல ஒரு வழக்கை முடிச்சு அதை செட்டில் பண்ண முடியும், முடிச்சு வைக்க முடியும்னா ஏன் இந்தியாவில முடியறது இல்ல? அறிவார்ந்தவர்களே, அமெரிக்காவிலே அரசியல் இது போன்ற கழுசரைகளுக்கு ஆதரவாக விளையாடுவதில்லை. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நிலை? நமக்கு வேண்டப்பட்டவன், நம்ம சாதிக்காரன், நம்ம மதத்துக்காரன், நம்ம கட்சிக்காரன்னு நீதியை தங்களுக்கு சாதகமாக, சட்டத்தை தங்களுக்கு சாதகமாக பணம் கொடுத்து, விலை கொடுத்து, அதிகாரத்தை கொடுத்து, எதை கொடுத்தேனும் அவர்களுக்கு சாதகமாக வளைச்சுக்கிறாங்க. அதான் நிலை. சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு? ஸ்டெர்லைட் வழக்கு என்னாச்சு? ஜெயலலிதாவுடைய மரண வழக்கு என்னாச்சு? ஒரு குழு போட்டாங்களே, என்னாச்சு? நீங்க பாருங்க, திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து முப்பது குழு, எதுக்கெடுத்தாலும் குழு, பைப்பு சரியில்லையா குழு. அதான் இந்த கருணாசூர் படத்துல சொல்லுவாங்கல்ல, வண்ணா இதுல அருணாக்குடி காணாம போயிட்டாலும் என்னைய தான் வந்து பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி எந்த பஞ்சாயத்து ஆனாலும் குழு. அந்த குழு என்ன செய்யும்? அரசு பணத்துல சம்பளம் வாங்கிட்டு சொகுசா காரை சுத்திக்கிட்டு சும்மா தெரியும். எதுக்கு எடுத்தாலும் குழு. வேற என்ன? எதற்குத்தான் நீதி கிடைக்க போகிறது? எதுக்கு நீதி கிடைக்க போகுது என்றால் அறிவார்ந்தவர்களே, இந்த சம்பவம் அப்படித்தான் கடந்து போகும். நாங்கள் எதற்கு ஒருபோதும் விட மாட்டோம். நீங்க பாருங்க, படிக்க முடியல, கல்வி ஒரு சிக்கலாக இருக்கிறது இந்த நாட்டுல மட்டும்தான். படிக்க முடியலன்னு இறந்து போறாங்களே, என்னால நீட் எழுத முடியல, ஒரு பரீட்சை எழுத முடியல என்னால, நான் இறந்து போறேன். அறிவார்ந்தவர்களே, மதிப்பெண் முக்கியமானதுதான், கல்வி முக்கியமானதுதான். ஆனால் இது எல்லாவற்றையும் விட மாணவர்களுடைய உயிர் மிக மிக முக்கியமானது.
உயிர் இருந்தால்தானே மதிப்பெண்ணு எல்லாமே என்றால் அறிவார்ந்தவர்களே, பெற்றோர்களும் இதுல மிக முக்கியமான கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கு. உங்களுடைய ஆசைகளை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை தயவு செய்து குழந்தைகள் மேல திணிக்காதீங்க. அவர்களுக்கு என்ன படிக்க பிடிக்குதோ படிக்க விடுங்க, என்னவாக ஆக விரும்புகிறார்களோ ஆக விடுங்க. அதை விடுத்து நாம் அவர்கள் மேல எக்ஸ்ட்ரா பிரஷர் போடும்போது, அழுத்தத்தை கொடுக்கும் போது, நீ இத்தனை மதிப்பெண் எடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா நமக்கு வந்து வெக்கக்கேடு மாண அப்படி சொல்லாதீங்க. ஒவ்வொரு மாணவருடைய திறனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நல்லா ஒரு காலத்துல படிக்காம இருந்தவன் தான், எல்லாருக்கும் ஒரு காலகட்டம் வரும், படிப்பார்கள். எனவே அறிவார்ந்தவர்களே, உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை மாணவர்கள் மீது திணிக்காதீர்கள். நான் முன்பே சொன்னது போல எல்லாவற்றையும் விட மாணவருடைய உயிர் உயிரும் அவருடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் முக்கியம். அந்த விதத்துல பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை நடத்தக்கூடிய அந்த நிகழ்வு அப்படின்றது வந்து சும்மா பேசிட்டு கலைஞ்சு போறதுக்கு அல்ல. எல்லாரும் பேசுறாங்க, திமுக பேசுறாங்க, நாங்க காமராஜர் ஆட்சியை தருவோம் தேர்தல் காலத்துல, கருணாநிதி ஆட்சி தருவோம்னு சொல்ல முடியல பாருங்க. ஏன் காரி துப்பிடுவோம், மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டான், அவ்வளவு கேவலமான ஆட்சி. நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஒன் பதினொன்னு வரைக்கும் உள்ள கருணாநிதி ஆட்சியை நீங்க மனசுல நினைச்சு பார்த்தா வர தேர்தல் ஓட்டு போட மாட்டீங்க. ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கரண்ட் போனது உலக ஒரு சரித்திரத்துல எங்கேயா இருக்குமாங்க? ஏதாவது இருக்குமா? இருக்காது. அந்த அளவிற்கு மோசமான ஆட்சியை வழங்கியது கருணாநிதி. அப்ப கருணாநிதி ஆட்சி தருவோம்னு திமுக சொல்ல முடியாது, அவங்களே காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்றாங்க. அதிமுக காமராஜர் ஆட்சி தருவோம்னு சொல்லுது. எவன் வந்தாலும் காமராஜர் ஆட்சியை தருவோம்னு சொல்றாங்க. ஏன்? ஏனென்றால் காமராஜருக்கு எதிர்காலம் பற்றி சிந்தனை இருந்தது, காமராஜருக்கு தமிழகம் குறித்த நலன் இருந்தது, காமராஜருக்கு பொது நலம் இருந்தது. அறிவார்ந்தவர்களை, நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் ரெண்டு பேரை தான் தலைவரை ஏத்துப்போம். அதற்கு ரெண்டு பேருக்கும் சம அளவிலான காரணம் இருக்கு. தமிழர்களுடைய எதிர்காலம் குறித்து, தமிழர்களுடைய நலன் குறித்து, தமிழர்களுடைய தாய் நிலமான தமிழீழத்திலே ஒரு தலைவர் சிந்தித்தார். அவரை நாங்கள் எங்களுடைய தேசிய தலைவராக ஏந்தி நிற்கிறோம், தலைவர் பிரபாகரன் அவர்களை. அதே போல தமிழர்களுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்காக இன்னொரு தலைவர் இந்த தமிழகத்தினுடைய மண்ணிலே சிந்தித்தார், அதற்காக செயலாற்றினார். அறிவார்ந்தவர்களை, அவரை பெருந்தலைவர் காமராஜராக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தமிழர்களுக்கு தலைவர்களாகக்கூடிய தகுதி இவர்களுக்கு தான் இருக்கணும். இறுதியாக ஒரே ஒரு கருத்து மட்டும்தான், பெருந்தலைவர் என்று நாம் அழைப்பதற்கு இறுதியும் கடைசியுமாக காரணமாக நான் முன்வைக்கக்கூடியது, எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்தார்கள், கோடி கோடியாக கொள்ளையடித்தார்கள், சொத்துக்கள் சேர்த்தார்கள், பங்களா வாங்கினார்கள், காரிலே போனார்கள், சென்றார்கள், எல்லாமும் பண்ணினார்கள்.
நேத்தைக்கு கவுன்சிலரானவர் அஞ்சு வருஷம் கழிச்சு போகும்போது பாத்தீங்கன்னா மாடி இருக்கும், பங்களா இருக்கும், எஸ்டேட் இருக்கும், கார் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து மூச்சை விடும்போது நூத்தி பத்து நூத்தி முப்பது ரூபாய் பாக்கெட்டிலே பணத்தை வைத்து இறந்து போன முதலும் கடைசியுமான ஒரே தலைவர் தமிழகத்திலே பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களாகத்தான் இருக்க முடியும். அந்த பெருந்தலைவருக்கு இந்த பிறந்த நாள் நிகழ்வின் மூலியமாக புகழ் வணக்கத்தை செலுத்துவதிலே பெருமிதமும் திமிரும் கொள்கிறோம். அறிவார்ந்தவர்களே, தமிழகத்தினுடைய நலன், தமிழகத்தினுடைய அரசியல், தமிழகத்தினுடைய பொருளாதாரம் அத்துணையும் இன்றைக்கு வடவர்களால, மார்வாடிகளால, எல்லோராலும் சுரண்டப்பட்டிருக்குது. இது தமிழகத்தினுடைய மண். நாம் சாதி கடந்து மதம் கடந்து நம்மை இணைக்கக்கூடிய கருவியாக தமிழ் மொழியும் தமிழ் இனமும் தான் இருக்கிறது. நீங்கள் ஏதோ ஒரு சாதியா இருக்கலாம், நான் ஏதோ சாதியா இருக்கலாம், நீங்க ஏதோ ஒரு மதமா இருக்கலாம், நாம் ஏதோ ஒரு மதமா இருக்கலாம். ஆனால் உங்கள் முன்னால் உங்கள் மனதோடு என்னை உறவாடக்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது என்றால், ஒரு பாலம் இருக்கிறது என்றால், அது நீங்களும் நானும் ஒரே இனத்தில் பிறந்த மக்கள், நாம் தமிழர்கள் என்கிற அந்த உணர்வு தான். அறிவார்ந்தவர்களே, தமிழ்நாடு தமிழர்களுக்கான தமிழர்களுக்கானதாக இருக்க வேண்டும். தமிழ்நாடு தமிழருக்கு, நாம் தமிழர்.